அனைவருக்கும் வணக்கம். இசைஞானி இளையராஜா அவர் வந்து இசைக்கடவுள், பெரிய மியூசிக் ஜீனியஸ் அப்படின்னு சொல்கிறதுல வந்து எந்த வித மறுப்பும் கிடையாது. யாராலையும் அதை வந்து மறுக்கவும் முடியாது. அந்தளவுக்கு மியூசிக்கில் வந்து அவர் பெரிய ஒரு, அதாவது யாரால் யார் கூடயும் வந்து ஒப்பிடக்கூட முடியாத அளவுக்கு, ஏன்னா நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. யாரும் செய்யாத சாதனைகளை நிறைய பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு மியூசிக்கில். ஆனால் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தால் கூட ஒரு சின்ன விஷயத்தில் தடுமாறும் போது, அதாவது சின்ன விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குணன் குணம் தெரியும் போது இருக்கிற எல்லா பேருமே வந்து அதில் கெட்டு போயிடும். அது மாதிரி தான் பார்த்திங்கன்னா அவருடைய பாட்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காப்பி ரைட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அவர் நிறைய பேர்கிட்ட கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கிறார். அது வந்து எப்படின்னா, நீங்கள் கேட்கலாம், அது எப்படிங்க அவர் போட்ட மியூசிக் வந்து அவர் காப்பி ரைட் கேட்குறாரு? தப்பு கிடையாது, காப்பி ரைட் கேட்கலாம். ஆனால் அதுக்கும் ஒரு லிமிட் வச்சுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு வந்து நான் வந்து ஏதோ ஓரளவுக்கு பாடுவேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னை பற்றி நானே சொல்லிக்கூடாது, ஓரளவு பாடுவேன். எஸ்பிபியோட குரலில் பாடுவேன். இளையராஜாவோட பாட்டுகள் தான் வந்து நிறைய பாடியிருக்காரு எஸ்பிபி. எஸ்பிபி வந்து இளையராஜாவுடைய பா இருந்த காலம் வந்து எனக்கு பொற்காலம்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நிறைய பாடல்கள் வந்து இளையராஜாவோட மியூசிக்கில் வந்து பாடியிருக்காரு. அதேமாதிரி எனக்கும் வந்து இளையராஜாவோட மியூசிக்கில் எஸ்பிபி பாடின பாட்டுகள் வந்து நிறைய தெரியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு டூ ஹண்ட்ரட் சாங்ஸாவது வந்து என்னுடைய மைண்டில் இருக்குது. பார்க்காமலே நான் வந்து பாடுவேன். என் இந்த பாட்டுகள்லாம் பாடி சோஷியல் மீடியாவில், யூடியூப்பில் இதிலெல்லாம் வந்து அப்லோடு பண்ணணும், போஸ்ட் பண்ணணும், நிறைய பேருக்கு நம்ம பாடுறது தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து சில சாங்ஸ் போட்டேன். உடனே வந்து காப்பிரைட் வந்துடுது. ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ரிமூவ் ஆகிடும். நம்ம அப்லோடு பண்ணோன்னா ரிமூவ் ஆகிடும் யூடியூப்லலாம் பண்ணோன்னா. அதனால என்னாச்சு, நமக்குள்ளேயே பாடிக்க வேண்டியதுதான். அப்படியே பாடிட்டு வெளியில் நம்ம வந்து அதை இது பண்ண முடியாது, யார்கிட்டையும் காட்டிக்க முடியாது. ஏன்னா அந்த காப்பி ரைட்டுங்கிற ஒரு விஷயத்தினால என்ன ஆகுது, நம்மளால் நம்ம பாடி அதை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து இது பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா, மனுஷன் வந்து போகும்போது எதையும் கொண்டு போகிறது கிடையாது. ஒரு லிமிட்டுக்கு மேலே சம்பாதிச்சாச்சு. இளையராஜாலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவருக்கு already aged, I think above eighty maybe.
அளவுக்கு ம அதிகமாக பணம் இருக்குது. அவங்க இனிமேல் பிள்ளைகளுக்காகவும் அவர் பெருசாக சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாருமே வெல் செட்டில்டு. அப்படிங்கும்போது இன்னமும் இந்த காப்பி ரைட்டு பிடிச்சி ஏன் தொங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தெரியல. என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு அப்புறம் இப்போ எஸ்பிபி கூட இல்லை, அவருக்கு அப்புறம் அவருடைய பாடல்கள் அப்படியே அழிஞ்சு போயிடும். அதோடு முடிஞ்சு போச்சு. அவங்கவுங்க பாடிப்பாங்க, கொஞ்ச நாளில் அது மறைஞ்சு போயிடும். ஏன்னா சோஷியல் மீடியாவில் ரிஜிஸ்டர் ஆகும்போது என்ன ஆகும், நிறைய பேர் அதை பாடும்போது தான் அந்த பாட்டினுடைய அவருடைய மியூசிக்கினுடைய காலத்தால் அழியாத ஒரு பெரிய விஷயமா அது வந்து பார்க்கப்படும். இல்லைன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து என்ன ஆகும், அந்த பாடல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போயிடும். இது அவருக்கு புரியாமல் இருக்காது. இருந்தாலும் அந்த காப்பி ரைட்டுங்கிற விஷயத்தினால வந்து அவர் அதை கண்டுக்காமல் இருக்கார் போல இருக்கு, கவனிக்கலை. இதே மாதிரி நிறைய பேர் எந்த ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணால் கூட அவர் பைசா கேட்பார் போல இருக்கு. அந்த அளவுக்கு இதாகிட்டுருக்கு. இப்போது என்ன விஷயம்னா, இளையராஜாவுக்கு பிறகு அவருடைய பாடல்கள் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. நன்றி. வேறு ஒரு வீடியோவில் நான் பேசுகிறேன். Thank you.